நிரப்பக்கூடிய வகையில் இருந்திருக்க வேண்டும். அதையெல்லாம் விடுத்துவிட்டு நாம் காங்கிரீட் சுவர்களால் வீடுகளை கட்டியிருக்கிறோம். அதனுடைய நீர்ப்பரப்பிற்கு நாம் இடைஞ்சல் செய்வதாலே அந்த பெருவெள்ளம் ஆங்காங்கே. ஆகவே தலைநகரை மாற்றினாலே ஒழிய கட்டிடங்கள் கட்டுவது தடை ஏற்படுத்தாத வகையிலே இருந்தால் இனி வருங்காலங்களிலே தமிழ் சென்னை பிழைக்கும். இதன் வாயிலாக நிரப்பக்கூடிய வகையில் இருந்திருக்க வேண்டும். அதையெல்லாம் விடுத்துவிட்டு நாம் காங்கிரீட் சுவர்களால் வீடுகளை கட்டியிருக்கிறோம். அதனுடைய நீர்ப்பரப்பிற்கு நாம் இடைஞ்சல் செய்வதாலே அந்த பெருவெள்ளம் ஆங்கடி சென்னையினுடைய நீர் ஆதாரங்கள் எல்லாம் மிக வலிமையாக இருந்திருக்க வேண்டும். அங்கே கடலின் முகத்துவாரத்தை இங்கெல்லாம் சரி செய்துவிட்டு கடலின் முகத்துவாரத்தை ஆழப்படுத்தியிருக்க வேண்டும். அது மத்திய அரசினுடைய அந்த கடல் சார்ந்த துறையை சேர்ந்தது.
இப்ப சென்னை மக்கள் வந்து மத்திய அரசுக்கு வாக்களிக்கலையே, முதலமைச்சர் திமுக சாருக்கு தான் வாக்களிச்சிருக்காங்க, அவங்க தான் ஆள்றாங்க அப்படின்னு கேட்குறாங்க மக்கள்.
இது ஏறக்குறைய திமுக அரசு மட்டுமல்ல, அதிமுக அரசு மட்டுமல்ல, அல்லது காங்கிரஸ் அரசு மட்டுமல்ல, இது ஒரு கூட்டு திட்டமாக இருந்திருக்க வேண்டும். இந்த முகத்துவாரங்களை எல்லாம் நல்ல முறையிலே தூர்வாரி சரி செய்திருக்க வேண்டிய பொறுப்பு மத்திய மாநில அரசுகளுக்கு மட்டுமே உள்ளது.
அதுதான் அந்த மக்கள் கேட்குறாங்க. நாம
மாநில அரசுகள் தங்களுடைய பங்கிற்காக பல்வேறு விதமான திட்டங்களை தீட்டி அந்த திட்டங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வடிவு காண வேண்டும் என்று நினைத்திருந்தார்கள். இது கால பருவ மாற்றத்தின் காரணமாக இந்த பெருமழை பெய்திருக்கின்றது. இதை அரசியல் செய்யாமல் நீர் ஆதாரங்களை இனி வருங்காலங்களிலே சிமெண்ட் கற்களால் நிரப்பாமல் இனி இன்னொரு புதிய தலைநகரை உருவாக்க வேண்டிய ஒரு அவசிய சூழலிலே
இப்ப ஏரியெல்லாம் வீடு கட்டுனாலயா தண்ணி தேங்குற க தண்ணி போறதுக்கு வழி இல்லாதனால தேங்கிடுச்சுன்னா,
தண்ணீர் போவதற்குரிய வழிவகைகளை எல்லாம் அடைத்திருக்கிறார்கள். அங்கே காங்கிரீட் சுவர்கள் முளைத்திருக்கின்றன.
அப்போ அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு யார் அனுமதி கொடுத்ததுங்க?
இதன் இது அங்கே சுதந்திரம் பெற்ற பின் சென்னை பெருநகரம் வளர்ச்சியானது மிக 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 பெரிய அளவிலே இருந்த காரணத்தால் அங்கே திட்டமிடுதல், அது அதிமுக அரசாக இருந்தாலும் திமுக அரசாக இருந்தாலும் காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் அது செய்ய முடியவில்லை. அது திட்டமிட்ட வளர்ச்சிக்கு மேல் தங்களுடைய பங்கை செலுத்தியிருக்கின்றன. அது மட்டுமல்லாது அங்கே துறைமுகம், அங்கே நீதிமன்றங்கள், அது மட்டுமல்லாமல் வணிக வளாகங்கள், ஐஐடி துறை என்று பல்வேறு விதமான மக்கள் செறிவுகளை உள்ளடக்கி இருப்பதாலும், அது மட்டுமல்லாது சினிமா துறையே ஏறக்குறைய அங்கே சென்னை நகரத்தை கபலீகரம் செய்திருக்கின்றது. இதற்கெல்லாம் மாற்று அமைய வேண்டும்.
சரி, இப்போ கட்டிடம் கட்டுமானம் கட்டுறதுக்கு வந்து அப்ரூவ்டு வாங்கணும் இல்லைங்களா?
ஆமாம்,
அனுமதி வாங்கணும். யார்கிட்ட வாங்கணும்? தாசில்தார், வட்டாட்சியர்கிட்ட தான் வாங்கணும். அவங்க வந்து இந்த ஏரி இருந்த இடத்துல வந்து நான் கட்டுனா விபத்து தண்ணி தேங்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாதுங்களா? மக்கள் தெரிஞ்சே தான் அப்ரூவ்டு வாங்கினாங்களா இல்லை கட்டினாங்களா?
இது மக்களையும் அரசு அதிகாரிகளையும் குறை சொல்லக்கூடிய நேரம் இல்லை. இது நடந்து முடிந்த கதை. இனி வருங்காலங்களிலே அங்கே பெரும் பெரிய கட்டிட கட்டுமானம் கட்டுவதற்கு தடை விதிக்க வேண்டும்.
அப்ப சென்னை தகுதி இல்லைங்கிறீங்களா கட்டுமானம் கட்டுறது?
இனி வருங்காலங்களிலே சென்னையிலே குறிப்பிட்ட அளவிற்கு மேல் அங்கே கட்டடம் கட்டுவதற்குரிய அனுமதியை அரசு மறுக்க வேண்டும். இது ஹைகோர்ட்டிலே ஒரு புதிய வழக்கை ஒன்றை தொடுத்து, பொதுமக்கள் வழக்கு தொடுத்து, நீ வரு வருங்காலங்களிலே மிகப்பெரிய கட்டிடங்கள் எழுப்பக்கூடாது என்பதை ஒரு தடைச்சான்றிதழ் வாங்க வேண்டும். அது மட்டுமல்லாது தலைநகரை வேறொரு மாவட்டத்திற்கு செலுத்துவதன் வாயிலாக திண்டுக்கல், மணப்பாறை, திருச்சி, அங்கே அந்த மணப்பாறை பகுதி உள்ள அந்த பகுதிகளை நாம் புதிய தலைநகரம் அமைத்தால் ஏறக்குறைய இரண்டு தலைநகரங்களாக அது நம்முடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் பாதி முடிவு ஏற்படும். இப்போ ஏறக்குறைய இந்த வெள்ளத்தின் காரணமாக அரசியல் நிகழ்வுகள் எல்லாம் முடங்கி போயிருக்கின்றன. அரசியலுடைய எண்ணங்கள் எல்லாம் அங்கே செய்ய முடியாத அளவிலே இருக்கின்றது. பெரிய பணக்காரர்கள் எல்லாம் அன்று அந்த உணவுப் பொருட்களுக்காகவும் அந்த பால் பொருட்களுக்காகவும் அவர்கள் மற்றவருடைய கையேந்தக்கூடிய நிலையிலே இருக்கின்றது.
அது வந்து நாலாயிரம் கோடி செலவுல வந்து ஒரு நீர் கூட தேங்காதுன்னு அமைச்சர் தானே சொன்னாங்கன்னு மக்கள் சொல்றாங்க.
நீர்நிலை ஆதாரங்களை இது நாலாயிரம் கோடி என்பது நீர்நிலை ஆதாரங்களுக்கு செலவிட்டதற்குரிய விஷயங்கள் இருக்கின்றது. இது குறிப்பாக எழுநூற்றி பதினாறு கிலோமீட்டருக்கு மேலாக அங்கே பாதைகள் செப்பனிடப்பட்டிருக்கின்றன. அந்த நீர்நிலைகளெல்லாம் இப்பொழுது சரி செய்து வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தலைநகரை மாற்றினாலே ஒழிய கட்டிடங்கள் கட்டுவதற்கு தடை ஏற்படுத்தாத வகையிலே இருந்தால் இனி வருங்காலங்களிலே தமிழ் சென்னை பிழைக்கும். இதன் வாயிலாக தமிழக மக்களுக்கு சொல்லிக்கொள்வதை விரும்புவதெல்லாம், தலைநகரை மாற்ற வேண்டும், இனி கட்டிடங்கள் கட்டுவதற்கு அனுமதி அளிக்கக்கூடாது என்பதை அரசாணையாக வெளியிட வேண்டும். அதை ஹைகோர்ட்டிலே வழக்கு தொடுத்து அதுக்கு தடையாணை வாங்க வேண்டும் என்பதிலே என்னுடைய மாற்று கருத்து இல்லை. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.